Om Sri Maha Periyava Saranam. எல்லாருக்கும் நமஸ்காரம். வர ஜூலை மாதம் 7ஆம் தேதி 7/7/2025 அன்னைக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு அனுஷ மகோத்சவம் வருது. அன்றைக்கி பார்த்தேன்னா சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சத்சங்கம் ட்ரஸ்ட் அவளோட வளாகத்தில் பார்சன் நகரில் இருக்கிற அனுஷ மகோத்சவம் ரொம்ப சிறப்பாக நடக்க போகிறது. காலத்தால் 8 மணிக்கு ஆரம்பித்து கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், ஆவஹந்தி ஹோமம், ஆயுஷ்ய ஹோமம், நட்சத்திர ஹோமம், அதனோடு கூட ஸ்ரீ பக்ஷிராஜ ஹோமம், ஸ்ரீ சண்முக துவாதசாட்சரி ஹோமம், ஸ்ரீ பூவராக ஹோமம், ஸ்ரீ காவேரி அஷ்டோத்திர ஹோமம் இதெல்லாம் நடக்க போகிறது. பக்ஷிராஜ ஹோமம் அப்படின்னா கருடனுக்கு பக்ஷிராஜன்னு பேர். கருட பகவானை உத்தேசம் பண்ணி பக்ஷிராஜ ஹோமம். ஆகஸ்ட் 1ஆம் தேதி அன்னைக்கு கருட ஜெயந்தி வருது. அதை உத்தேசம் பண்ணி பக்ஷிராஜ ஹோமம் அப்படிங்கிறது பண்ண போகிறோம். பக்ஷிராஜர் கருடர் எல்லா விதமான விஷயங்களையும் முறிக்கக்கூடிய சக்தி கொண்டவர், எதிரிகளை துவம்சம் பண்ணக்கூடியவர். அதை உத்தேசம் பண்ணி பண்ணுற பக்ஷிராஜ ஹோமத்தினால நம்மளுக்கு சகல சிரேயசம் கிடைக்கும். அதுக்கப்புறம் சண்முக துவாதசாட்சரி ஹோமம் ஜூலை 20ஆம் தேதி ஆடி கிருத்திகை வருது. அதனால் சுப்பிரமணிய சுவாமி உத்தேசம் பண்ணி சண்முக துவாதசாட்சரி ஹோமம். இது என்னன்னு கேட்டேன்னா, சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்குது. எல்லாரும் அதை சட்டியில் இருந்தால் ஆப்பையில் வரும்னு மாற்றிட்டா, சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு. சஷ்டி விரதம் இருந்தால் குழந்தை பிறக்கும், குழந்தை பிறக்காத குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது அதோட அர்த்தம். அதே சண்முக சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு பண்ணக்கூடிய ஹோமம் சண்முக துவாதசாட்சரி ஹோமம். இந்த ஹோமத்தில் கலந்துக்கிறதுனால சத்காலத்தில் புத்திர பாக்கியம் எல்லாருக்கும் உண்டாகும். யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவெல்லாம் சுப்பிரமணிய சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு இதில் கலந்துக்கணும். அதுக்கப்புறமா பூவராக ஹோமம், பூமி லாபத்துக்காக பண்ணக்கூடியது பூவராக ஹோமம். இதை பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் சொந்தமாக வீடு வாங்கணுங்கிற ஆசை இருக்கோ அவெல்லாம் அந்த வராக சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டேன்னா, பூவராக ஹோமத்தில் கலந்துட்டேன்னா சீக்கிரமாக ஒரு வீடு அமையும். சொந்த வீடு வாங்கணுங்கிற ஆசை நிறைய பேருக்கு இருக்கும். இந்த ஹோமத்தை கலந்துக்கிறதுனால சீக்கிரமாக வீடு, நல்ல வீடு அமையும். அது மட்டும் இல்லை, பூதானம் பண்ணாலும் நம்மளுக்கு வீடு அமையும். பூமி தானம்னா பூமி தான் தானம் பண்ணணும் இல்லை, நம்மளால் அதை முடிஞ்ச யதாசக்தி ஹிரண்யம் நம்மளால் எவ்வளோ முடிகிறதோ அதை தட்சணையாக சுவாமிகிட்ட சேர்ப்பிச்சோன்னா அதுவும் நம்மளுக்கு நல்ல வீடை அமைச்சு கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி அஷ்டோத்திர ஹோமம்.
ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடி பெருக்கு வருது. ஆடி பெருக்குங்கிறது காவேரிக்கு ரொம்ப விசேஷமானது. அதனால் காவேரி மாதா உத்தேசம் பண்ணி காவேரி அஷ்டோத்திர ஹோமம் எல்லாம் நடக்க போகிறது. எல்லாரும் இதில் முழு நம்பிக்கையோடு கலந்துக்கோங்க. சந்தேகமே இருக்கக்கூடாது, அதான் மெயின். சந்தேகம் இல்லாமல் எதாக இருந்தாலும் நம்பிக்கையோடு கலந்துட்டேன்னா அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் முழு நம்பிக்கையோடு கலந்துட்டேன்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறும். ஏன்னா இது கலந்துட்டே ஒன்றும் நடக்கலையே நடக்கக்கூடாது. அது கொஞ்சம் லேட்டானாலும் கண்டிப்பாக அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் முழு மனசோட முழு நம்பிக்கையோட இதில் கலந்துக்கோங்க. அவாவாளுக்கு அவாவாள் அபீஷ்டங்கள் கண்டிப்பாக நிறைவேறும்.
இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா முதல் வேலையா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
எல்லாருக்கும் எல்லா விதமான அபீஷ்டமும் கிடைக்கணும். மகாபெரியவா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.
இந்த வீடியோ தொடர்பான உங்கள் கருத்துக்களை அவசியம் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். அப்புறம் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஓம் ஸ்ரீ மா பெரியவா சரணம் என்று எழுதுங்கள். வணக்கம்.